ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள் மிகவும் அதிகமாய் நேசிக்கப்படுகின்ற விசுவாச குடும்பங்களே, இந்த IELC pastors assemble இணையதளத்தின் வழியாக மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். போதகர்களாகிய நாங்கள் இந்த நாளில் ஆண்டவருடைய கிருபையினாலே இங்கே நிற்கிறோம். கர்த்தர் தாமே இந்த நாளுக்கான தியானங்களை ஆசீர்வதிப்பார். சாமுவேல் குறித்த காரியங்களை, புத்தகத்தின் காரியங்களை குறித்து தியானிக்க இருக்கிறோம். ஆகவே இந்த நிகழ்வை நாம் ஆரம்பிக்கலாம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தில் உள்ளது. ஆமேன். ஜெபிப்போம். துதிகளின் மத்தியிலே மகிமையோடு வீற்றிருக்கிற அன்புள்ள ஆண்டவரே, இந்த IELC pastors assemble ஆண்டவர் நிகழ்வுக்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த 5 வருடங்களாக ஆண்டவரே இதை நடத்தும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறீர். ஒவ்வொரு நாளும் கிருபையாய் வழிநடத்துகிறீர். வேதத்தில் மறைந்து கிடக்கின்ற பொக்கிஷங்களை ஆண்டவரே நாங்கள் கர்த்தாவே இந்த நேரத்தில் மக்களுக்கு எடுத்துரைக்க அடியார்களை நீ தயாரித்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளின் இறை தியானங்களை ஆசீர்வதிங்க. பாடல் வேலை, ஜெப வேலை ஆசீர்வதிங்க. இதை கேட்டு அநேக மக்கள் இன்னும் ஆண்டவரே வேதத்தின் அறிவையும் ஆண்டவரை ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இதை நடத்தி கொண்டிருக்கிற ஆண்டவரே அன்பையான அண்ணன்மார்களையும் பின்பாக உழைக்கிறவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். உடன் ஆண்டவரே வந்து தங்களுடைய தியான பகுதிகளை பகிர்ந்து கொள்கிற ஆயர் பெருமக்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆண்டவரை திருச்சபைகளையும் ஊழியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இறைமைந்தன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த மாலை வேளையிலே நாம் ஆண்டவரை துதிக்கும்படியாக நம்முடைய பாடல் புத்தகத்திலே 293வது பாடலாக இவ்வேளைக்காக பலியான என் இயேசுவினுடைய தயை என்ற பாடலை நாம் சேர்ந்து பாடுவோம்.
ஏழைக்காக பலியான என் இயேசுவினுடைய தயை நான் என்றும் நிற்கதற்கான உறுதியான கண்மலை விண்மண்ணொழிந்தும் ஏதுவே அசைவில்லாமல் நிற்குமே. அவர் தயை என்றைக்கும் நிற்கும், அதளவற்றிருக்குமே. அவர் கை நரரை ரட்சிக்கும் படிக்கு நீட்டப்பட்டது. வாராது போனால் அவர்க்கு மாங்கலாய் பிறக்குது. ரட்சிக்கப்படுவதற்காக இரக்கமாய் தயாபர நரரின் மனதை நன்றாக தட்டி கொண்டே இருப்பவர். அதென்றால் இரட்சகர் அனைத்தையும் மீட்பவர். ஆமென்.
இந்த நாளுக்குரிய தியானத்தின் தலைப்பு சாமுவேல் புஸ்தகம். இந்த நாளின் முதல் தலைப்பை பற்றி பேச வருகிறார் அருள் திரு GP Thangadurai ஆயர் அவர்கள்.
அன்பானவர்களே, இந்த நாளிலே இந்த காணொளி வழியாக உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே இந்த நாளிலே உங்களை வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு அன்னாள் பெனின்னாள். இந்த தலைப்பை மையமாக வைத்து நாம் சற்று நேரம் சிந்திப்போம். தலைப்பு அன்னாள் பெனின்னாள். அன்பானவர்களே, ஜெபத்திற்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு வாக்கு தத்துவம், கேளுங்கள் தரப்படும் என்பதுவே. அது மட்டுமல்ல, என் நாமத்தினால் எதை கேட்டாலும் நான் தருவேன் என்பதுதான். நாம் வாழ்கிற இந்த சமுதாயத்தில் நம்மை சுற்றி இருக்கிறவர்கள், நம்மோடு இருக்கிறவர்கள் சில நேரம் நம்மை கோபப்படுத்துவார்கள், சில நேரம் நம்மை நிந்திப்பார்கள், சில நேரம் நம்மை அவமானப்படுத்துவார்கள். இந்த நிலையில் நாம் என்ன செய்ய நினைக்கிறோம் என்றால் பழி வாங்க நினைக்கிறோம். நேரம் கிடைக்கும்போது நாமும் கூட அவர்களை நிந்திக்க வேண்டும், அவர்களை அவமானப்படுத்த வேண்டும், அவர்களை நிந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பில் அன்னாள் என்ன செய்தார்கள்? நிந்திக்கப்படுகிற நேரத்தில், கோபப்படுத்துகிற நேரத்தில், அவமானப்படுத்துகிற நேரத்தில் அன்னாள் என்ன செய்தார்கள்?
பெனின்னாள் என்ன செய்தாள் என்பதை இந்த தலைப்பின் வழியாக நாம் பார்ப்போம். அன்பானவர்களே, 1 சாமுவேல் புத்தகத்தில் இந்த அன்னாளை பற்றியும் பெனின்னாளை பற்றியும் தெளிவாக வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அன்னாள் என்பதற்கு கிருபை பெற்றவள் என்பது பொருள். பெனின்னாள் என்பதற்கு விலையேற பெற்ற முத்து என்பது பொருள். ஆகவே இந்த அன்னாளும் பெனின்னாளும் யார் என்றால் எல்கானாவினுடைய மனைவிகள். பெனின்னாளுக்கு குழந்தை இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அன்னாளுக்கு குழந்தை இருந்தது. அதனால் பெனின்னாள் அன்னாளை கேலி செய்தாள், அவமானப்படுத்தினாள், நிந்தித்தாள். சில நேரம் நமக்கு எல்லாம் இருக்கும்போது ஒன்றுமே இல்லாதவர்களை பார்த்து அவமானப்படுத்துவது, வெட்கப்படுத்துவது, நிந்திப்பது, கேலி செய்வது என்பது இயல்பானது. ஆகவே இந்த தலைப்பின் வழியாக நாம் பார்க்கிற வேளையில் பெனின்னாள் அன்னாளை அவமானப்படுத்தினாள், நிந்தித்தாள், வெட்கப்படுத்தினாள். அதனால் அன்னாளுக்கு பெரிய துன்பம், பெரிய துயரம், பெரிய வேதனை மனசில் ஏற்பட்டது. பெனின்னாள் அநேக குழந்தைகளை பெற்றெடுத்தாள். ஆனால் அதே நேரத்தில் அன்னாளுக்கு குழந்தை இல்லை. அதனால் பெண்ணினாளின் கோபமூட்டுதலும் அந்த நிந்தையும் அன்னாளுக்கு பெரிய வேதனையை, பெரிய துக்கத்தை அது ஏற்படுத்தினது. அன்னாள் வாழ்ந்த அந்த காலங்களில் ஒரு பெண்ணின் மதிப்பு என்னன்னு சொன்னால் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது தான் ஒரு பெண்ணினுடைய மதிப்பு.
அதனால் அன்னாள் குழந்தையின்மை நிமித்தமாக அவமானத்திற்கும் நிந்தைக்கும் கேலிக்கும் ஆதாரமாக அமைந்தாள். ஆகவே அன்னாளுடைய அந்த துக்கம், அந்த வேதனை மிகவும் ஆழமாக அவளுக்குள் இருந்தது. அதனால் மத பண்டிகைகளின் போது அன்னாள் சாப்பிடவும் முடியல, மகிழ்ச்சியாக இருக்கவும் முடியல. காரணம், தனக்குள் இருந்த அந்த அவமானம், அந்த நிந்தை, அந்த பரியாசம். ஆனால் அன்னாளுடைய கணவர் எல்கானா இந்த அன்னாளை முழுமையாக நேசிக்கிறார். ஆனால் அன்னாளுடைய வலியை அவரால் குறைக்கவே முடியவில்லை. அவதூறுகளும் துயரங்களும் அதன் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்னாளுடைய வாழ்வில் இந்த துயரத்தின் மத்தியில், இந்த வேதனையின் மத்தியில் தன்னுடைய இருதயத்தை ஜெபத்தின் வழியாக கடவுள் இடத்தில் ஊற்றினாள். சாமுவேல் பிறந்த பிறகு பெனின்னாளை பற்றி குறிப்புகள் இல்லை. ஆகவே அன்னாள் பல துன்பங்களை சந்தித்த ஒரு பெண்ணாகவே இருந்தாள். நாமும் கூட இந்த உலகத்தில் அநேக துன்பங்களை சந்தித்திருக்கிறோம். ஆனால் அன்னாள் கர்த்தரை தேடுவதில் உறுதியாக இருந்தாள். அவருடைய வாழ்வில் பரியாசம் இருந்தது, துன்பம் இருந்தது, வேதனை இருந்தது. அந்த நேரத்தில் அன்னாள் கர்த்தரை தேடுவதில் உறுதியாக இருந்தாள். பெண்ணினாலால் அவமதிக்கப்பட்டால், ஆனால் அவமதிக்கப்பட்ட பிறகு கூட ஜெபித்தாள். தொடர்ந்து கடவுளையே நம்புவதற்கு தீர்மானம் பண்ணினாள். நாம் கூட அன்னாளை போல அவமானங்களையும் சவால்களையும் எதிர்கொள்கிறோம். ஆனால் ஜெபத்தில் கடவுளை தேடுவதில் விடாமுயற்சியாக இருக்க வேண்டும். குழந்தை இல்லாதது அன்னாளுக்கு பெரிய வேதனை தான். பெண்ணினால் அன்னாளை கோபப்படுத்தினால், கேலிப்படுத்தினால் 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 6 முதல் 7 வரை உள்ள வசனத்தில் இருக்கிறது.
இந்த அன்னாளுக்கு பெரிய வேதனை இருந்தது, மகிழ்ச்சி இல்லை, சாப்பிட முடியல. எல்கானா ஆறுதல் படுத்துகிறாரு. ஆனால் அன்னாளுடைய துக்கம் அப்படியே இருக்கிறது. 1 சாமுவேல் 1:8. எல்கானா அன்னாளை பராமரிக்கிறார். ஆனால் கூட வேதனை அப்படியே இருந்தது. இஸ்ரவேலில் குழந்தைகள் கடவுளின் ஆசீர்வாதமாகவே காணப்பட்டது. சங்கீதம் 127:3 இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனியோ அவரால் கிடைக்கிற பலன் என்று திருமறை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பெண்ணினாளுடைய தூண்டுதல் மத்தியிலும் அன்னாள் கடவுளை தேடுவதை கைவிடவே இல்லை. பெண்ணினால் அன்னாளை துன்பப்படுத்துகிறார், வேதனைப்படுத்துகிறார், கேலிப்படுத்துகிறார். அதனால் பழி வாங்க வேண்டும் என்கிற சிந்தனை அவளுக்குள் இல்லை. மாறாக தன் வழியை கடவுளுக்கு முன்பாக கொண்டு வந்தாள் என்று இருக்கிறது. அப்போ அன்னாளுடைய வாழ்வில் நாம் கற்றுக்கொள்வது என்னன்னு சொன்னால், ஜபத்தில் விடாமுயற்சியாக இருக்க வேண்டும். அன்னாளுடைய வாழ்ந்த அந்த காலத்தில், அந்த கலாச்சாரத்தில் குழந்தை பெறுவது என்பது ஒரு ஆசீர்வாதமாகவும் அது தயவின் அடையாளமாகவே இருந்தது. ஆனால் குழந்தை இல்லாதது அன்னாளுக்கு பெரிய வெட்கத்தை அது ஏற்படுத்தினது அவள் உணர்ந்தாள். ஆனால் பெண்ணினால் கடுமையான வார்த்தையினாலும் கேலி செய்யப்பட்டிருந்தாள் அன்னாளை. அன்னாளுக்கு மனவேதனை அதிகமாக இருந்தது. பெண்ணினாளுக்கு குழந்தை இருந்தது, ஆனால் அன்னாளுக்கு குழந்தை இல்லை. கடவுளை விட்டு விலகல. அன்னாள் கடவுளை நோக்கி ஓடிக்கொண்டே இருந்தாள். அன்னாள் கடவுள் கையில் அழுதாள், இருதயத்தை ஊற்றினாள். அன்னாள் விடாமுயற்சியோடு ஜபித்தாள். ஆலயத்தில் அன்னாள் ஒரு பொருத்தனை செய்கிறாங்க. கடவுள் தனக்கு ஒரு மகனை கொடுத்தால் அவனை கடவுளுடைய சேவைக்காக விடுவேன் என்று அர்ப்பணிக்கிறாள். அன்னாள் தன் விருப்பங்களை கடவுளுக்கு முன்பாக வைக்கிறாள்.
ஆண்டவருடைய திட்டம் எதுவாக இருந்தாலும் நல்லது என்று நம்பினாள். நம்முடைய கண்ணீரை கடவுளுக்கு முன்பாக கொண்டு வருவது சரியானது என்று அன்னாள் வழியாக நாம் காண முடிகிறது. இறுதியாக அன்னாளுடைய ஜெபத்திற்கு கடவுள் பதில் கொடுக்கிறார். சாமுவேல் என்கிற அந்த பிள்ளையை பெற்றெடுக்கும்படியான பாக்கியத்தை தருகிறார். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் பார்க்கிற வேளையில் தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருந்தாள் என்று கூறுகிறார். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் தீவிரமாக அன்னாள் ஜெபித்தாள் என்று சொல்லப்படுகிறது. அன்னாள் கர்த்தருக்கு முன்பாக தன் இருதயத்தை ஊற்றினாள். அன்னாளுடைய ஜெபம் 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரையுள்ள அந்த பகுதியில் காணப்படுகிறது. அன்னாள் ஜெபித்து அவள் சொல்றா, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது என்று சொல்கிறாள். நிறைவாக இருந்தவர்கள் உணவுக்காக கஷ்டப்பட்டார்கள். மலையடியாய் இருந்தவள் 7 குழந்தை பெற்றாள். அதனால் கடவுள் ஏழையை புழுதியிலிருந்து எழுப்புகிற கடவுள். கர்த்தர் உண்மையுள்ளவர்களை காக்கிற கடவுள். துன்மார்கன் இருளிலே அமைதி ஆகிடுவான். கடவுள் நம்பிக்கையோடு ஜெபிக்க நம்மை அழைக்கிறார். திட்டமிட்டபடி நடக்கவில்லை என்றால் ஜெபம் செய்து நிறுத்தி விடுறோம். கடவுள் நம்மை கைவிட்டுட்டார் என்று ஈஸியாக சொல்லிடுறோம். ஆனால் கடவுள் கையில் தொடர்ந்து ஜெபிப்பது கடவுளோடு நல்ல ஒரு உறவை ஏற்படுத்தும். பயத்தை, சந்தேகத்தை, பதட்டத்தை கடவுள் கையில் நம்ம ஒப்படைக்க வேண்டும். ஜெபத்தின் மூலமாக நமக்கு ஆண்டவர் செவி சாய்க்கிறார். எதிர்ப்பு இருந்தால் கூட நல்லதையே பேச வேண்டும். சில நேரம் நமக்கு எதிர்ப்புகள் வரும்போது கெட்ட வார்த்தை கூட பேசுகிறார்கள். ஆனால் எதிர்ப்புகள் வந்தால் கூட நல்லதையே பேச வேண்டும். இந்த அன்னாள் பெண்ணினால் வழியாக எதிர்க்கப்படுகிறாள், அவமானப்படுத்தப்படுகிறாள், கேலி செய்யப்படுகிறாள், நிந்திக்கப்படுகிறாள். ஆனால் அவள் நல்லதையே பேசுகிறாள்.